ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க. குரு பூர்ணிமா திருநாளில் நம்ம வீட்டில் எப்படி வந்து சாமி கும்பிடணும், நம்ம வந்து என்ன செய்யணும், அதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லாரும் என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக ஷீரடிக்கும் வரப்போகிறீங்க. குரு பூர்ணிமா குருவிற்கு மரியாதை செலுத்தும் ஒரு நாள் தான் குரு பூர்ணிமா. அந்த குரு பூர்ணிமா அன்று நம்மளோட குருவாகிய நம்மளோட சத்குரு சாயிக்கு நம்ம என்ன செய்யணும், இது மட்டும் இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, முதல்ல என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விரக்தி இருக்கக்கூடாது, விரக்தி இருக்கவே கூடாது, எதிர்மறை சிந்தனை இருக்கக்கூடாது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் எந்த ஒரு இக்கட்டான நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் மனதில் கொஞ்சம் கூட விரக்தியோ எந்த ஒரு எதிர்மறை சிந்தனையோ இருக்கக்கூடாது. இது குருவிற்கான நாள். உங்கள் குரு உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குற அந்த முழு பக்தியையும் முழு அர்ப்பணிப்போடு நீங்கள் கொடுக்க போகிற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த திருநாள். அதனால் நீங்கள் செய்யக்கூடாத ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எ எதிர்மறை சிந்தனையோடு வந்து இருக்கக்கூடாது. முக்கியமாக மனம் தளர்ந்து இருக்கக்கூடாது, புத்துணர்ச்சியோடு இருக்கணும். இதுதான் முதல் விஷயம். இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது, நம்ம என்ன செய்யணும், குருவிற்கு வந்து பிடிச்ச மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும். அவருக்கு வந்து பிடித்த உணவு என்ன, அவருக்கு வந்து என்ன பாடல் பிடிக்கும், நம்ம வந்து எப்படி வந்து அவரை வந்து மகிழ்விக்கலாம், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ வந்து பார்க்க போகிறோம். குருவிற்கு வந்து நம்மளோட சாய்க்கு என்ன உணவு வந்து பிடிக்கும்? இப்போ சச்சியதம்லாம் படிச்சிருப்போம். கத்திரிக்காய் சம்மந்தமான ஒரு உணவு வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து பால் பேடா சம்மந்தமாக, அதாவது முந்திரியால் செய்யப்பட்ட அந்த பால் இனிப்பு பொருட்கள்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. இது எல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த பக்தர்கள் வந்து கொடுத்தது. இன்னொன்று அவங்களோட வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு வந்து கொடுத்துருப்பாங்க. ரொட்டி இதெல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கும். ஏன்னா அவர் வந்து நம்மளோட குரு வந்து நார்த்து சைடு வந்து இருந்தார். அங்கே மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து அங்கே இருக்கிற மன உணவு பழக்க வழக்கங்களை வைத்து அந்த மக்கள் வந்து அந்த உணவுகள்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு என்ன பரிச்சயமானது, என்ன சாப்பிடுவாங்களோ அதை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளோட சாய் எப்படிப்பட்டவர், அவருக்கு வந்து எந்த ஒரு உணவின் ருசியும் வந்து தெரியாது. அவரோட நாக்கிற்கு அவரோட நாவிற்கு எந்த ஒரு உணவின் ருசியும் தெரியாது.
அவரோட நாவினால் உணரக்கூடிய ஒரே ஒரு சுவை என்ன அப்படின்னா, தன்னோட பக்தன் தனக்கு கொடுத்திருக்கிற இந்த உணவுல பக்தியும் நம்பிக்கையும் எந்த அளவுக்கு கலந்திருக்கு, அந்த ஒரு உணர்வு மட்டும்தான் அவரோட நாவினால் வந்து அவரால் அதை உணர முடியும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாபா வந்து பிக்ஷை எடுத்து தானமாக உணவெல்லாம் வாங்கி சாப்பிட்டார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த உணவை எல்லாத்தையும் கலக்கி ஒரு கூழ் மாதிரி அப்படியே குடிச்சிடுவார். என்னன்னா, அவர் வந்து அதில் இருக்கிற சுவையெல்லாம் வந்து அவர் வந்து பெரிதாக வந்து எடுத்துக்கிட்டது கிடையாது. சுவையே அவருக்கு வந்து தெரியாது, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஆனால் அந்த பக்தர்களிடத்தில் வந்து அவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்க, எந்த அளவுக்கு நல்லவங்க, எந்த அளவுக்கு போட்டி பொறாமை இல்லாமல் இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு வந்து குரோதம் கோபம் இல்லாதவங்க, மற்றவங்க கெட்டு போகணும்னு நினைக்காத உள்ளம் கொள்ள கொண்டவங்க, இதெல்லாம் தான் பார்ப்பார். அறுசுவை உணர்வுங்க உணவோட எத்தனையோ பக்தர்கள் வந்து காத்திருந்தாங்க, சாய் எங்கள் வீட்டுக்கு வர மாட்டாங்களான்னு அறுசுவை உணவோடு காத்திருந்தாங்க எத்தனையோ பக்தர்கள். அந்த வீட்டுக்கெல்லாம் வந்து போகலை. ஆனால் சாய் போன பக்தர்கள் எல்லாருமே இப்போ சாயோட பக்தர்கள் தான். ஆனால் சாயே செலக்டிவாக ஒரு சில பேர் வீட்டுக்கு மட்டும் போனார். என்ன தான் சாயை வணங்கினாலும் பக்தர்கள்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டாலும் ஒரு சில குவாலிட்டியெல்லாம் அவர் வந்து எதிர்பார்த்தாரு. அதற்கும் ருசிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. எந்த அளவுக்கு பக்தி இருக்குது, எந்த அளவுக்கு நல்லவனாக இருக்கான், எந்த அளவுக்கு அவன் நம்ம நம்புகிறான், எல்லா உயிர்களையும் எந்த அளவுக்கு சரிசமமாக பாவிக்கிறான், இதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சுவை அறியும் குணம். இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்கள் சாய்க்கு எந்த உணவு வேணாலும் வைத்து நைவேத்தியமாக வைத்து நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம் குரு பூர்ணிமா அன்று. ஆனால் அந்த உணவில் பக்தி கலந்துருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். அப்படின்னா உங்களோட மனசில் பக்தியும் நம்பிக்கையும் இருக்கணும், குரோதம் இருக்கக்கூடாது, யாரும் கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் யாரால பாதிக்கப்பட்டிருந்தா கூட அவங்க மேலே கூட நீங்கள் வந்து கோபப்படக்கூடாது. எந்த ஒரு கோபமோ பழிவாங்கும் உணர்ச்சியோ எதுவுமே இல்லாமல் உள்ள மனதில் உள்ளவங்க சமைத்த சாப்பாட்டை பாபா உங்களோட சாயி விரும்பி சாப்பிடுவார். அந்த மாதிரியான மனநிலையோடு நீங்கள் பாபாவுக்கு எதை கொடுத்தாலும் அவர் விரும்பி ஏற்றுக்குவார். உங்களோட கர்ம வினையும் தீரும். சிறப்பாக, அதாவது வழிபாடு செய்கிறேங்கிற பேரில் ரொம்ப சிறப்பாக வந்து வழிபாடு செய்ய முடிந்தால் நல்லது. அதாவது உங்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யுங்க. பூ, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, நெய் தீபம், இந்த மாதிரி உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ உங்களோட சக்திக்கு உட்பட்டு, அதாவது வழிபாட்டு முறைகளில் யாரும் வந்து தலையிடவே கூடாது. உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ, நீங்கள் எப்படிலாம் செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரிலாம் வந்து செய்யுங்க. இதில் வந்து அப்படி பண்ணுங்கள் இப்படி பண்ணுங்கன்னு யாராவது உங்களை கன்ஃபியூஸ் பண்ணாலும் நீங்கள் தேவையில்லாத மனசில் ஏற்றிக்காமல் உங்கள் மனசுக்கு உங்களோட குருவை நீங்கள் என்ன செய்யணும், எப்படி சாமி கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வைத்து நீங்கள் அந்த மாதிரி வந்து சாமி கும்பிடுங்க. ஆனால் நீங்கள் சாமி கும்பிடும்போது உங்களோட மனதில் நம்பிக்கை இருக்கணும், பக்தி இருக்கணும், அன்பு இருக்கணும். யார் மீதும் கோபப்படாத ஒரு பழிவாங்கும் உணர்ச்சி இல்லாத மனோபாவத்தோட சாய்கிட்ட வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். அப்புறம் சாய்க்கு பிடித்த ஒரு பாடல் ஸ்தவன மஞ்சரி. நம் சாயோட புகழை போற்றி துதி பாடும் ஸ்தவன மஞ்சரி, அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பாடணும், படிக்கணும். ஏன்னா சாய் வந்து அவர் உயிரோடையும் உடலோடையும் வாழும் காலகட்டத்தில் அவர் வந்து கேட்டது காதால் வந்து கேட்டு அதை வந்து சாயே அங்கீகரித்து சாய் பக்தர்களுக்கு வந்து கொடுத்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தாஷ்கன் அவர்கள் அதை எழுதி முடித்து நேராக என்ன பண்ணார், ஷீரடிக்கு போயிட்டார். மத்திய பிரதேசம் இந்தூரில் நர்மதா நதிக்கரையில் அகல்யா தேவி சன்னதியில் எழுதின அந்த நூலை எடுத்துக்கிட்டு எங்கே நர்மதா நதிக்கரையிலேருந்து நேராக எங்கே போகிறாரு, கோதாவரி ஓடும் ஷீரடிக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு சாயை வந்து கொடுத்து அவர் முன்னாடி உட்காந்து பாடி காமிக்கிறாரு. சாயோட ஆசீர்வாதத்தை வாங்குறாரு. இதை யாரெல்லாம் படிக்கிறாங்களோ, பாடுறாங்களோ, கேட்குறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் நல்லது செய்யுங்க சாயின்னு சாயோட அனுமதி வாங்கி அந்த சாயின் துதி பாடும் அந்த அற்புத நூலை நமக்கு கொடுத்துருக்காரு, அந்த பாட்டை கொடுத்துருக்காரு. அந்த ஒரு பாடல் நம்ம தினந்தோறும் பாடுவது மிகவும் சிறந்தது. அதுவும் முக்கியமாக குரு பூர்ணிமா அன்று ஒரு முறையாவது அந்த பாடலை வந்து பாடுங்க, கேளுங்க, படிங்க. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் ஷீரடியில் உட்காந்து ஸ்தவன மஞ்சரி வந்து படிக்க போகிறோம். சாய் ஃபேமிலி சேனலில் அந்த வீடியோ வந்து வரும். காலையில் நம்ம ஷீரடியில் உட்காந்து பாராயணம் வந்து பண்ணுவோம், அதாவது படிப்போம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. அது வந்து லைவாக வராமல் நான் அங்கே உட்காந்து படித்து முடித்து அதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து காலையிலேயே போஸ்ட் பண்ணிடுவேன். அதிகபட்சம் எட்டு ஒன்பது மணிக்குள்ளே அந்த வீடியோ உங்களுக்கு வந்து வந்துடும். சாய் மோட்டிவேஷன் சேனலில் கிடையாது, சாய் ஃபேமிலி சேனலில் காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமா அன்று காலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே சாய் ஃபேமிலி சேனலில் ஷீரடியில் உட்காந்து ஸ்தவனமஞ்சரி படித்த அந்த ஒரு பதிவை நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்துக்கிட்டே நீங்களும் கூட சேர்ந்து படிக்கலாம். இல்லைன்னா அந்த பதிவை முழுவதும் ஆத்மார்த்தமாக நீங்கள் ஷீரடியில் இருக்கிறதா ஆத்மார்த்தமான ஒரு உணர்வோடு நீங்கள் அந்த பதிவை வந்து பார்க்கலாம். ஷீரடியில் நம்ம துவாரகாமாய் பக்கத்துலேயோ இல்லை எதிர்த்த மாதிரி தான் உட்காந்து நம்ம வந்து இதை வந்து படிக்க போகிறோம். நிச்சயமாக சாயோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். நம்பிக்கையோடு இது எல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாமி கும்பிடுங்க, பக்தியோடு இருங்க, அன்போடு இருங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் குரு பூர்ணிமா, ஒரு நாள் தான் நம்ம சாய்க்கு வந்து நம்ம எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் இன்னல்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு அவருக்கு மரியாதை செலுத்தும் அன்போடு நம்ம எல்லாரும் அவருக்கு வந்து தன்னை அவர் எவ்வளவோ செஞ்சிருக்காரு, அதுக்கான நன்றி கூறுற ஒரு நாள். அந்த ஒரு நாள், அந்த ஒரு வாய்ப்பு உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் சாய்க்கு வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு நாளில் நம்ம மனதில் எந்த ஒரு கஷ்டம் இருந்தால் கூட அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு எந்த ஒரு விரக்தியும் இல்லாமல், எந்த ஒரு கசப்பான எண்ணங்களும் இல்லாமல், நல்ல எண்ணத்தோடு சாய் எனக்கு நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கையோடும் இதுக்கு முன்னாடி செய்த நல்லதுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் சாய்பாபாவுக்கு நம்மளோட சாய்க்கு எந்த அளவுக்கு நீங்கள் உங்களோட வீட்டில் பூஜை செய்ய முடியுமோ பூஜை செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற சாய்பாபா கோவிலுக்கும் வந்து போயிட்டு வாங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. சாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை தேடி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாவது குடிச்சிட்டு போவார். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் பக்தியோடு இருக்கணும், நீங்கள் அன்போடு இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா சாய் நிச்சயமாக உங்களோட வீட்டிற்கு வந்து கொஞ்சம் தண்ணியாவது வந்து குடிப்பார். எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எதுவுமே வீண் போகாது. உங்களோட பக்தி, உங்களோட அன்பு, நீங்கள் சாய் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை எதுவுமே வீண் போகாது. நிச்சயமாக சாய் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு எல்லா நல்லதையும் செய்ய போகிறாரு. இந்த குரு பூர்ணிமாலேருந்து உங்களோட வாழ்க்கை முற்றிலுமாக மாறப்போகுது. நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவு வந்து நான் வந்து ஷீரடிக்கு ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்கேன். வெள்ளிக்கிழமை சரியாக ஆறு மணிக்கு உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். சனிக்கிழமை விடிய காலையில் இரண்டு மணிக்கு நான் வந்து பூனேயில் போய் இறங்கிடுவேன். பூனேலேருந்து பஸ்ஸு பிடிச்சி ஷீரடிக்கு வந்து காலையில் பத்து மணிக்கு வந்து போயிடலாம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள் முழுவதும் நம்ம ஷீரடியில் தான் இருக்க போகிறோம். குரு பூர்ணிமா திருவிழாவில் நீங்களும் என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக கலந்துக்க போகிறீங்க. ஷீரடி போன உடனே ஒரு பதிவின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஷீரடியை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஷீரடி திருவிழா முழுவதும் நீங்கள் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் கண்டு களிப்பதோடு மட்டுமல்லாமல் ஆத்மார்த்தமாக அந்த திருவிழாவிலையும் நீங்கள் கலந்துக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஓம் சாய்ராம்.